வந்து அந்த வாத்தியாரை வந்து கைது பண்ணாங்க அப்படிங்கிறதோட முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வாத்தியாருடைய கதை என்ன சொல்லுது அப்படிங்கிறத விடுதலை டூவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் விஜய் சேதுபதி என்ன ஆகிறாரு, எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது, கம்யூனிஸ்ட்டை பற்றி நல்லா பேசின திரைப்படம். எழுத்து வடிவில், அதாவது டைலாக் டெலிவரியாக ஒவ்வொரு வசனமும் மனசில் நிற்கிற மாதிரி ஆணில் அடித்த மாதிரி அந்த கம்யூனிஸ்ட்டை பேசக்கூடிய ஒரு திரைப்படம். அதனுடைய சீன் அவங்க எடுத்த விதம், அந்த காடுகள் மலைகள் இதெல்லாமே நல்லா வந்திருக்கும். கேமரா ஆங்கிள் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ வெற்றிமாறன் பொறுத்தவரை நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நிறைய ஆக்ஷன் படத்தை எடுக்கக்கூடியவர், ரியல் ரியலாக கொண்டு போய் கதையை நிறுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு ஜோனலுக்கு வந்த விடுதலை டூ திரைப்படமும் சஜஸ்ட் பண்ணலாம். வேட்டையன், டிஜே ஞானவேல் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். டிஜே ஞானவேல் வந்து ஜெய்பீம் படம் மூலமாக ஃபேமஸ் ஆனார். ஒரு உண்மை சம்பவத்தை வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில் கொடுத்தாரு ஜெய்பீமில். ஸோ அவரும் ரஜினிகாந்தும் இணையறாங்கும் போது ஒரு வியப்பாக இருந்துச்சு, எப்படி இவங்க எடுக்க போகிறாங்க, என்ன மாதிரி கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சலிப்பு தட்டாமல் எடுத்திருந்தாங்க. படம் வந்து இதெல்லாம் தெரிஞ்ச கதைனாலுமே ஒவ்வொரு கேரக்டருடைய ஆர்க்கும் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு மர்டர் நடக்கும், அந்த மர்டரை சுற்றி என்னென்ன அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. ஒரு பேன் இந்தியா மூவி தான். நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், துஷாரா விஜயன் இவங்கெல்லாம் எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ஸோ.